ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு மும்மலங்களை பற்றி அறிந்திருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சிவபக்தியில் செல்வதற்கான வழியை நீங்கள் தேடுகிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம பொருள் கொள்ளலாம். இப்போ இந்த ஆணவம், கன்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களையும் விட்டொழித்தவர்கள் கண்டிப்பாக இறைவனை சரணடைந்தவர்களாக இருப்பார்கள். அந்த மும்மலங்களை பற்றி அறிந்து அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு பற்று பாசம் இல்லாமல் அதை முன் மும்மலங்களையும் ஒழித்து விட்டோம் அப்படின்னா இறைவனை சரணடைந்து விட்டோம் அப்படின்ட்டு அர்த்தம். அப்படி இறைவனை சரணடைந்து விட்டால் அவர்கள் யாருக்கும் பயம் கொள்வதில்லை, யாருக்கும் பயம் கொள்வதில்லை. இன்னும் சொல்லப்போனால் யமனே வந்து நின்றாலும் யமனை பார்த்து சிரிக்கின்ற தன்மையை வந்து அவர்கள் பெற்று விடுவார்கள் அப்படின்னா அது நிதர்சனமான உண்மை. அது அவ்வளவு சாதாரணமாக வந்துட்டு அந்த தன்மையானது நமக்கு வாய்க்க பெற்று விடுமா அப்படின்னா கடினம்தான். இப்போ மனசில் ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இந்த நினைவுகள் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்புறம் மறந்துடுவோம். வேற ஏதாச்சும் ஒரு பொருளை பா பொருளை பார்க்கும்போது அது திருப்பி ஞாபகப்படுத்திவிடும். இது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எம்பெருமான் சிவபெருமானை நம்ம வழிபட ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும்போது எந்த நேரமுமே அவரோட நினைவாகவே நாம் இருக்கின்றோம் அப்படிங்கும்போது, எப்போவுமே சிவமந்திரத்தை தான் சொல்கிறோம், எப்போவுமே நம்ம சிவத்தை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த நினைவானது நம் மனதை விட்டு அகலாது. சாதாரணமாக ஒரு பொருளை பார்க்கும்போது ஏற்படுகின்ற பதிவு கொஞ்ச நாள் நம்ம காணாமல் போயிடும், திருப்பி அதை பார்க்கும்போது வரும். ஆனால் இந்த சிவமந்திரத்தை சொல்லும் போதோ சிவனை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலோ அந்த பக்தியானது எப்பொழுதுமே அந்த மனதை விட்டு அகலுவது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்நேரமும் சதா சிவமந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவரை நினைத்து கொண்டிருந்தால் அந்த மனமே இறைவன் வசிக்கின்ற வசிப்பிடமாகின்றது. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி எந்த நேரமும் உங்களுக்கு சிவனை பற்றி ஞாபகமே இருக்கு, சிவனை பற்றியே பேசி கொண்டிருக்கின்றோம், சிவமந்திரங்களையே உச்சரித்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அது பெரிய விஷயங்க ஐயா. அந்த மனமானது சுத்தமாகிறது, இறைவன் வசிப்பதற்கு ஏற்ற வசிப்பிடமாகிறது. அப்ப இறைவன் வந்து உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டு விட்டார் அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க அந்த சிவரூபமாவே இருப்பீங்க. எப்பவுமே வந்து அந்த பந்த பாசம் பற்றுக்களை எல்லாம் அழித்து இந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்களையும் ஒழித்து இறைவனோட அந்த நிஷ்டையிலேயே அவரோட நினைவு நிலையே வந்துட்டு நம்ம அப்படியே காலத்தை கழித்து கொண்டிருப்போம். அதுவெல்லாம் அரும் பெரும் கருணை, இறைவனால் வழங்கப்பட்ட பெரிய வரம். எல்லாமே பேசிடலாம், இந்த ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து வெளிவந்து விடலாம், முயற்சி செய்யுங்கள்னு. ஆனால் அதற்கு அவரோட அருள் இல்லாமல், அவரோட கருணை பார்வை இல்லாமல் மாயை பற்றி உணர்ந்து கொள்ளவும் முடியாது. அந்த ஆணவம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து நம்மால் வெளியே வரவும் முடியறதில்லை.
ஆனால் முயற்சி செய்து இறைவனை பற்றியே சதா நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மும்மலங்களையும் ஒழிப்பதற்கு வழி என்னன்னு கேட்டால் இறைவனோட மந்திரம் மட்டும்தான் உங்களுக்கு வழி, இறைவனோட சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு வழி. ஏன் அப்படின்னா எப்பவுமே இறைவனை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த கர்மா அப்படிங்கிற விஷயம் சரிங்களா, நீங்கள் வினை பயன் காரணமாக தான் அடுத்தடுத்த பிறவியானது வருகிறது. இப்போ இந்த கர்மத்தை ஒழித்து விடுவதற்கு நாம் இறைவனை பற்றியே சிந்தையில் இருக்கின்றோம்னா அவரவே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவராகவே நான் ஆகின்றேன் அப்படிங்கும் போது அந்த பிறவி சுழற்சியிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வாய்ப்பானது அங்கு ஏற்படுகிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக உணர்ந்துக்கும் பொழுது அந்த சிவபெருமானோட கருணையை, அந்த சிவபெருமானோட அந்த ஆற்றல் நம்ம உணர்ந்துக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பிறவி சுழற்சியிலிருந்து நம்மால் விடுபட்டு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி, நம்ம ஏற்கனவே சொன்னது தான், திரும்ப திரும்ப சொல்றது தான். சிவமந்திரத்தை மட்டும் மனதில் ஜெபித்து கொண்டிருங்கள், சிவனை மட்டுமே மனதார வழிபட்டு கொண்டிருங்கள், எந்நேரமும் சிவனை பற்றியே நினைத்து கொண்டிருங்கள். நல்லவர்கள் அருகில் வருவார்கள், சிவனடியார்கள் உங்களை நெருங்கி வருவார்கள். சிவத்தை பற்றிய பெரும் பெரும் அந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு அறியச் செய்வார் இறைவன். மற்ற எந்த விஷயமும் நமக்கு காதுக்கு வராது, மற்ற எந்த விஷயமும் இந்த மனசுக்குள்ள போகாது. தீய எண்ணங்களுக்கான வழியே இல்லாம போகும். நல்லெண்ணங்கள் மனதில் உதித்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே சிவனை பற்றிய நினைவு, சிவனை பற்றிய சிந்தனையிலே இருப்பதன் மூலமாக உங்கள் உள்ளத்துள் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர், சர்வேஸ்வரனாகப்பட்டவர் குடிக்கொள்கின்றார். அவர் குடிக்கொள்ளும் பொழுது உங்கள் உடலே கோவிலாகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டோம் அப்படின்னா அதை விட வேற எதுவும் பெரிய சிறப்பு நமக்கு தேவை இருக்காது அப்படிங்கிறத நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அன்பர்களே, வாழ்கின்ற போதே இந்த உடலை கோவிலாக்கி கோவிலுக்குள் சர்வேஸ்வரனை குடியேற்றி அந்த ஜோதி ரூபமாக தரிசித்து அவரின் அருளை பெறுவதே இந்த வாழ்வின் நோக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை விடைய பெரிய பாக்கியம் இந்த உலகத்தில் வேறேதும் இருப்பது இல்லை. அந்த மாதொரு பாகன் உங்களுள் இருந்து உங்களை வழிநடத்தி சென்று எல்லாமல்ல அந்த சர்வேஸ்வரனின் அந்த அருளை பெற்று நீங்கள் நீடொழி வாழ வேண்டும் அப்படின்னு தான் எல்லாமல்ல அந்த இறைவனிடம் கேட்டுக்கொள்ளலாம். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।